அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். பஞ்சம் தீர பெருக்கிடுவாய் விளைச்சலை, பஞ்சம் தீர பெருக்கிடுவாய் விளைச்சலை, உன் பார்வையாலே பஸ்பமாக்கு மன உளைச்சலை, உன் பார்வையாலே பஸ்பமாக்கு மன உளைச்சலை. தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். நஞ்சையள்ளி பருகினாய் சமுத்திரத்தில், நஞ்சையள்ளி பருகினாய் சமுத்திரத்தில், நந்தனார்க்கு விலகி நின்றாய் சிதம்பரத்தில், நந்தனார்க்கு விலகி நின்றாய் சிதம்பரத்தில். வஞ்சரை வெல் சூளம் முந்தன் திருக்கரத்தில், வஞ்சரை வெல் சூளம் முந்தன் திருக்கரத்தில், வான்மதியும் கங்கை நதியும் உந்தன் சிரத்தில், வான்மதியும் கங்கை நதியும் உந்தன் சிரத்தில், வான்மதியும் கங்கை நதியும் உந்தன் சிரத்தில். தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். அஞ்சாதே அபயம் என்று அருளாசி, அஞ்சாதே அபயம் என்று அருளாசி தந்து அண்ணாமலையில் மின்னிடுகின்றாய் ஒளி வீசி, திருவண்ணாமலையில் மின்னிடுகின்றாய் ஒளி வீசி. நெஞ்சார வாழ்த்தியே நீ எமை நேசி, நெஞ்சார வாழ்த்தியே நீ எமை நேசி, நாங்கள் நெகிழ்வோம் உன் மகிமையினை தினம் பேசி, நாங்கள் நெகிழ்வோம் உன் மகிமையினை தினம் பேசி, நெகிழ்வோம் உன் மகிமையினை தினம் பேசி.
தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். பஞ்சம் தீர பெருக்கிடுவாய் விளைச்சலை, உன் பார்வையாலே பஸ்பமாக்கு மன உளைச்சலை, உன் பார்வையாலே பஸ்பமாக்கு மன உளைச்சலை. தஞ்சம் தருவாய் உனது மலர்பதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில், தலைவாணி வலம் வருவாய் தங்கரதத்தில். நன்றி, வணக்கம்.